வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தெய்வங்களுக்கு வாழைப்பழத்தை படைப்பது ஏன் என்பது பற்றி பார்க்க இருக்கிறோம். எல்லா தெய்வங்களுக்கும் தவறாமல் வாழைப்பழம் படைக்கிறார்கள். தெய்வங்களுக்கு மட்டுமல்லாமல் பொதுவாக இந்து சம்பிரதாயப்படி தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு என்பவையே முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. ஆன்மீகத்தின்படி ஏன் இந்த வாழைப்பழம் முக்கியம் பெறுகிறது என்பது பற்றி பார்க்கலாம். மற்ற எந்த பழமாக இருந்தாலும் அதனை சாப்பிட்டுவிட்டு அதன் விதையை எறிந்தால் மீண்டும் முளைக்கும். ஆனால் வாழைப்பழத்தை உரித்தோ முழுமையாகவோ வீசினால் கூட அது மீண்டும் முளைக்காது. இது பிறவியற்ற நிலையாகிய முக்தியை காட்டுகிறதாக சொல்லப்படுகிறது. எனவேதான் மீண்டும் பிறவாத நிலையை கொடு என வேண்டுவதற்காகவே கடவுள்களுக்கு வாழைப்பழத்தை படைக்கிறோமாம். அவ்வாறுதான் தேங்காயும். தேங்காய், வாழைப்பழம் இரண்டும் நமது எச்சில் படாதவை. மாம்பழத்தை நாம் சாப்பிட்டுவிட்டு அதன் விதையை போட்டால் அந்த விதையிலிருந்து மாமரம் உருவாகிறது. ஆனால் தேங்காயை சாப்பிட்டுவிட்டு அதன் ஓட்டை போட்டால் அது முளைக்காது. முழு தேங்காயிலிருந்துதான் தென்னை மரம் முளைக்கும். அதுபோல வாழை மரத்திலிருந்துதான் வாழை கன்று வரும். பழம், விதை என்பது கிடையாது. அப்படி நமது எச்சில் படாத இவற்றை இறைவனுக்கு உகந்ததாக நமது முன்னோர்கள் படைக்கும் மரபினை உருவாக்கியிருக்கிறார்கள். நாமும் இந்த மரபினை தற்போது வரை பின்பற்றி வருகிறோம். இதுதான் வாழைப்பழம் ஏன் கடவுள்களுக்கு படைக்கப்படுகிறது என்பதற்கான பதிலாக இருக்கின்றது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.